சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வயதினுடைய லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மகர லக்னம் ALP லக்னம் போகும்போது கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், அதே மாதிரி இந்த ஏழாம் இடம்னு சொல்லப்படுகின்ற கணவனோ மனைவியோ எப்படி அமைப்பு இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம். இப்போ கணவன் மனைவி ஜாதகருடைய நிலைப்பாடு அப்படின்றது மகர லக்னமாக எடுத்துக்கிறோம். ஏழாம் இடம்ன்றது கடகராசியாக வரும். ஏழாம் இடம் கடகராசியாக வருது. சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏழாம் இடத்துல இருந்தால் சார் அதிகாரம் மிக்க கணவன் மனைவி வருவாங்க சார், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து காதல் மனைவி காதல் கணவன் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமா? எங்க அதிகாரம் செலுத்தணுமோ அங்க அதிகாரம் செலுத்தணும், எங்க வந்து பாசமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமோ அந்த இடத்துல பாசமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இந்த காலகட்டத்தில் இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இருக்கும். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கா சார். சந்திரன் வந்து சந்திரனுடைய வீட்டிலேயே இருக்காரு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா காதல் மனைவி காதல் கணவன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் வரும்போது இளகிய மனப்பான்மை கொண்டவர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2 வருஷம் மட்டும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தால் கூட இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். சார் ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கார் சார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரொம்ப நாலேஜபிளான ஒரு கணவனோ மனைவியோ வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க? நாலேஜபிளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலேஜை வச்சியே வந்து டெவலப் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான். ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து கடகராசியில உச்சம் சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த இடத்துல வரும்போது ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவோ, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவோ, பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவோ ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். சார் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கு சார். மனைவி கொஞ்சம் ஸ்லோவா இருப்பாங்க சார். மனைவி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் சார் அப்படின்னு சொன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் தேவையில்லாத பேச்சின் மூலமாகவே ரெண்டு பேருக்கும் சண்டை வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். தேவையில்லாத குடும்பத்தின் மூலமாகவே சண்டை வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். திருமணம் ஆயிடுச்சு சார், ரெண்டு பேருக்கும் கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்வதற்குண்டான தன்மை தான் மகர லக்னம் ALP லக்னமாக வரும்போது நிகழ்வுகள் இருக்கும்னு சொல்லலாம்.